வணக்கம். இந்த தங்கவயலில் இந்த எம்ஜி மார்க்கெட், அந்த கிராஸ் மார்க்கெட்டில் கிட்டத்தட்ட ஒரு வாரமாக இஷ்யூ ஆகிடுது. ஒரு வாரமாக இஷ்யூவில் கிட்டத்தட்ட மார்க்கெட்டோட ஐம்பத்தாறு கடைக்காரும் என்கிட்ட வந்தாங்க. எல்லாம் ஏழைப்பட்டவங்க. அவங்க வர நேரத்தில் நான் கிட்டத்தட்ட எனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்கிற நேரத்தில் நான் வந்து கிட்டத்தட்ட அவங்களுக்கு நேஷ்னல் கமிஷனில் த்ரூ பண்ணேன், ஸ்டேட் கமிஷனில் த்ரூ பண்ணேன், டிஎம்ஏ த்ரூ பண்ணேன், டிசி த்ரூ பண்ணேன். த்ரூ பண்ணிட்டு வந்தோம். த்ரூ பண்ணிட்டு அது அது என்கொயரி ஸ்டேஜில் இருக்கு சொல்ல மேடம் வந்து முந்தா நேற்று வந்து நேற்று மேடம் வந்து மா அதே கடைக்காரங்களை சந்தித்து எனக்கும் ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணுறப்ப அந்த அந்த நேரத்தில் வந்து மேடம் வந்து ஐம்பத்தாறு கடைக்கு யாருக்கும் நான் வந்து மோசம் பண்ண மாட்டோம், ஐம்பத்தி ஆறு கடைக்கும் நாங்கள் வந்து எல்லாருக்கும் அந்த கடைக்காரங்களுக்கு அந்த சேம் கடைகளை இஷ்யூ பண்ணுறோம் இந்த அசூரன்ஸ் கொடுத்ததுனால அவங்களும் வந்து கேஜிஎஃப் இருக்கிற மக்கள் ஏழை மக்களை நம்ம கைவிட மாட்டோம், ஃபஸ்ட்டில் ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட் மட்டும் நாங்கள் கூட இருப்போம்னு சொல்கிறதுனால அந்த ஒரு அவங்க சொன்ன ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு மனசு திருப்தி ஆச்சு. அதுக்கோசரம் நான் வந்து மேடமுக்கு இன்றைக்கி நான் ப்ரெஸ் மீட் பண்ணுறேன். ஏன்னா இந்த விஷயத்தில் நைன்டி நைன் பர்சன்ட் என்ட்ரா வந்து நான் தான் என்ட்ராயிட்டு அங்கங்கே லெட்டர் த்ரூ பண்ணது நான் தான். ஆனாலும் தங்கவயல் எம்எல்ஏ மேடம் வந்து டெவலப்மெண்ட்டுக்கு இந்த இதில் கேஜிஎஃப் மார்க்கெட்டுக்கு உள்ள டெவலப்மெண்ட் பண்ணுறதுன்னு சொன்னதுனால எனக்கு அவங்க பேசுகிற ச ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆச்சு. அதனால் வந்து அவங்களும் எனக்கும் ஃபோன் பண்ணாங்க, நானும் மேடம் ஃபோன் பண்ணி பேசினேன். பேசுனதுனால அவங்க வந்து இந்த ஐம்பத்தாறு கடைக்கும் ஒத்துனுக்குறாங்க. ஒத்துக்கின விதத்தில் நம்ம வந்து இந்த விஷயத்தில் வந்து அங்கே இருக்கிற கடைக்காரங்களுக்கும் மேடம் உங்களுக்கு டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்களே, அதனால் நீங்கள் எவ்வளோ சீக்கிரத்தில் நீங்கள் காலி பண்ணுறீங்களோ காலி பண்ணிட்டு ஒரு புது கடை வரத்துக்கு புதுசாக ஒரு நல்ல ஒரு டெவலப்மெண்ட் ஆகணுன்ட்டு அவங்க எதிர்பார்க்குறாங்க. அந்த எதிர்பார்ப்புக்கு நம்மளும் ஒரு தங்க வயலில் ஒரு பிரச்சனை இருக்கிறதுனால ஒரு ஹியூமன் ரைட்ஸ் இருக்கிறதுனால அவங்க நம்ம சப்போர்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஆசைப்படுறோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி நான் சப்போர்ட் பண்ணி தான் இந்த வீடியோக்கு வந்தேன். இதுக்கோசரம் தங்கவயல் மக்கள் வந்து கடைக்காரங்க வந்தனால பாபு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னே பயங்கரமான ஸ்டேட்மெண்ட்டெல்லாம் விட்டார், இப்போ நல்லா ரிவர்ஸ் ஆனார். மக்களுக்கு நல்லது செய்கிற சொல்கிற நேரத்தில் நம்ம வந்து அதை ஏற்றுக்கணும். ஒரு எம்எல்ஏ வந்து அசூரன்ஸ் கொடுக்குற நேரத்தில் இந்த எம்எல்ஏக்கு வந்து கேஜிஎஃப் ரெப்ரஸன்டேட்டிவ் அவங்க தான், அவங்க வந்து ஒரு அசூரன்ஸ் கொடுக்குற நேரத்தில் நானும் ஏற்றுக்கணும், அந்த கடைக்காரன் ஏற்றுக்கணும். அதனால தான் அவங்க சொன்னது எனக்கு அந்த ஏற்றுக்கூடிய விஷயம் பக்குவமாச்சு. அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், இருக்கிறவங்களுக்கு ஐம்பத்தி ஆறு பேர் மேடம் வந்து கைவிட மாட்டாங்க. ஹண்ட்ரட் ஒன் பர்சன்ட் அங்கே வந்து அந்த கடைகளை கொடுப்பாங்கன்றது எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. அதனால் நான் வந்து இந்த விஷயத்தில் வந்து எம்எல்ஏ மேடமுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த விஷயத்தை நான் வந்து ப்ரெஸ் மூலிமா மீடியா மூலிமா தெளிவுபடுத்துறதுக்கு விருப்பப்பட்டு இருக்கிறேன். இதுதான் இன்றைக்கி வந்து இந்த விஷயத்தை நான் சொல்கிறதுக்கு கடமைப்பட்டேன். இது உண்மையாக நடக்கும். அண்டர் சப்போஸ் நடக்காதுன்றது விஷயமானால அவங்க ஒரு அசூரன்ஸ் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக செய்வாங்க, நம்பிக்கை வைங்க. இருக்கிறவங்கெல்லாம் யார் யாராங்க இதாகிட்டு இருக்குதோ கடை இன்னும் காலி பண்ணாதுக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வந்து இருக்கிறது ஆல்ரெடி எல்லாமே டெமாலிஷ் ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கடை தான் இருக்குங்க. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நாளில் அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் உள்ள இருக்குது, அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு காலி பண்ணி கொடுத்தீங்கன்னா ஒல்ல நீங்கள் டெவலப்மெண்ட்டு ஸ்ட்ரக்சர் பண்ணுறனாங்க அது நம்மளுக்கு சந்தோஷம். அதனால் நம்ம வந்து இந்த விஷயத்தை மீடியா மூலமாக சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். நான் ஆல்ரெடி லெட்டர் த்ரூ பண்ணிக்கிறேன். அதை நான் ரிட்டர்ன் அப்படியே தான் மூவ் பண்ண போயிடுவேன். நாங்கள் இன்றைக்கி மேடம் அசூரன்ஸ் பண்ணதுனால லெட்ரு இதெல்லாம் அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். எத்தனை நேரத்தில் லெட்ரு போட்டுக்கணும் அத்தனை நேரத்தில் நான் வந்து ஆன்சர் பண்ணணும். அந்த ஆன்சர் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா மேடம் வந்து ஒரு எம்எல்ஏ, தங்கவயல் எம்எல்ஏ வந்து அசூரன்ஸ் கொடுத்ததுனால நானும் அவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கணும். நானும் தங்கவயலில் பிறந்துக்கிறேன். அதனால் வந்து மேடம் வந்து இன்றைக்கி ஒரு நல்ல வேலை பண்ணுறதுனால அந்த வேலைக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறதுக்கு தான் அதெல்லாம் ஸ்டாப் பண்ணி வச்சுக்கிறது. தவிர கண்டிப்பாக கொடுப்பாங்க, நம்பிக்கை இருக்குது. கொடுக்கலன்னா அது நெக்ஸ்ட் ஸ்டெப்பு, அப்போ பார்த்துக்கலாங்க. அப்போ நான் என்ன செய்கிறேன் உங்களுக்கே தெரியும் திருப்பி. ஆனாலும் மேடமே ஒரு வார்த்தை கரெக்டாக கொடுத்தாங்களோ அந்த வார்த்தை கரெக்ட் கண்டிப்பாக நட நடந்துக்குவாங்கன்றது முழு நம்பிக்கை இருக்குது. காரங்களுக்கு என்னோட பணிவான வேண்டுகோள், என் மேலே நம்பிக்கை வைங்க. இதில் பாபு என்னடா போயிட்டு முன்னாடி எம்எல்ஏக்கு சப்போர்ட் பண்ணுறான்ட்டு மனுஷன் நினச்சிக்காதீங்க. இது எம்எல்ஏ வந்து அசூரன்ஸ் கொடுத்ததுனால தான் நானும் உங்ககிட்ட பேசுறதுக்கு விருப்பப்படுறேன். கண்டிப்பாக ஊர் டெவலப் பண்ணிட்டு எம்எல்ஏ பண்ணுங்கிறாங்க. அந்த ஊர் டெவலப் பண்ணுறதுக்கு நம்மளும் வரணும். அங்கே இருக்கிற கடைக்காரங்களுக்கு கண் ஃபஸ்ட்டுலேருந்து லாஸ்ட் மட்டும் நான் கூட இருப்பேன். மேடம் கிட்ட வாங்கி கொடுக்குறது என்னுடைய கடமை. அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஏழப்பட்டவங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு நான் வழி வகுக்குவேன். அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் வந்து முன்னே நிற்பேன். மேடம் கூட நான் வருவேன், மேடம் கூட வந்து முன்னே நிற்பேன். முன்னே நின்று என்னென்ன பண்ணி கொடுக்க சொல்கிறாங்களோ அதெல்லாம் பண்ணி கொடுக்க தயார். மேடம் வந்து ஹண்ட்ரட் ஒன் பர்சன்ட் அசூரன்ஸ் கொடுத்துக்கிறாங்க, கடை கொடுப்பாங்க. கடைக்காரர் வந்து நம்பிக்கை வைங்க. நீங்கள் எதனா கேட்கறதுக்கு விருப்பப்படுறீங்களா? கடை கொடுக்கணும்னு தான் சொல்லிக்கிறேன். நாலு இடத்துல இந்த என்கொயரி பெண்டிங் இருக்குது. இன்னைக்கு கூட டிஎம்ஏ முனிசிபாலிட்டி வந்து கிட்டத்தட்ட லெவன் தேர்ட்டிக்கெல்லாம் வர சொன்னாங்க அங்கே. ஏன்னா எனக்கும் சொன்னாங்க, நீங்கள் லெவன் தேர்ட்டிக்கு நீங்கள் பர்சனலாக அங்கே வரணும், டிஎம் ஆஃபீஸ்க்கு பெங்களூருக்கு வரணும், உங்களுடைய டாக்குமெண்ட்டெல்லாம் எடுத்துன்னு வரணும்னாங்க. நான் மேடம் ஒரு அசூரன்ஸ் கொடுத்ததுனால நான் அதெல்லாம் நான் ஸ்டாப் பண்ணிவிட்டு நான் கேஜிஎஃப்லேயே இருக்கேன். ஏன்னா ஏன்னா மேடமுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். ஒரு தங்க வயலில் வந்து மேடம் வந்து ஒரு டெவலப்மெண்ட் பண்ணுற விஷயத்தில் நானும் தடையாக இருக்கக்கூடாது. அதுக்கோசரம் தான் எனக்கு தடையாக இல்லாதம மார்க்கெட்டுக்கு நல்லது பண்ணணும், மார்க்கெட்டுக்கு இருக்கிற மார்க்கெட்டில் நல்லது பண்ணுங்கன்னு தான் ஆசைப்படுறேனே தவிர அந்த ஐம்பத்தாறு கடையை நம்பி வந்தவங்களுக்கு நான் என்றைக்குமே காலமெல்லாம் கொண்டு இருப்பேன்.
பாபு எதுவும் பொலிட்டிக்கல்ட்டி அடிக்கலையா இந்த விஷயத்தில்?
ஹண்ட்ரட் ஒன் பர்சன்ட் தப்பாக யாரும் நினச்சிக்காதீங்க. பாபு இந்த விஷயத்தில் எப்படியாப்பட்ட ஆளுக்கு பல்ட்டி அடிக்க வேண்டிய அவசியமே எனக்கு இல்லை. நான் அடிக்கப்படுற ஆட்கள்லாம் இல்லை, எனக்கு அவசியமே இல்லை. யார் எனக்கு இந்த இந்த கேஸ் போட்டுற அது போடுற அதுக்கெல்லாம் நான் பயந்து சரித்திரமே இல்லை. நான் பயப்படுற ஆளே இல்லை. அதெல்லாம் நான் பார்த்துட்டு வந்துட்டு உக்காந்துக்கிறவங்க. இதெல்லாம் நான் ஆல்ரெடி நான் பார்த்துட்டு இருக்கிறேன். நான் எனக்கு அவங்க பேசின வார்த்தை ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆச்சுக்கோசரம் தான் நான் இன்னைக்கு மேடம் கோசரம் ஸ்டேட்மெண்ட் பண்ணுறேனே தவிர வேறு எந்த கருத்தும் இல்லை, வேறு எந்த உள்நோக்கமும் இல்லை. அந்த ஐம்பத்தி ஆறு கடைகளுக்கு நான் உங்களுக்கு கூட துணையாக இருப்பேன். மேடமுக்கு நின்று ஃபைட் பண்ணி நான் வாங்கி கொடுக்குறது என்னுடைய ஜவாப்தாரி. இது நான் லாஸ்ட் மட்டும் நின்று செய்வேன். அதே மாதிரி அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் சொல்கிறது என்னென்னா, எது எது அன்ஆத்தரைஸ்க்குதோ தயவுசெய்து முனிசிபாலிட்டி கமிஷனரை போய் மீட் பண்ணுங்க. அவங்க அவங்க இடிக்கிற மட்டும் நீங்களே வழி வகுக்காதீங்க. ஏன்னா அன்ஆத்தரைஸ்டு இருந்துச்சுன்னா ஒரு கடை கொடுத்தா வீடு கட்டுறீங்க, அது தவறு. அவங்க கொடுக்குறது கடைக்கு, நீங்கள் கட்டுறது வீடு, அதுவும் பெரிய தவறு பண்ணுறீங்க. இதெல்லாம் வந்து முனிசிபாலிட்டி உனக்கு கொடுக்குறது கடை தானே, நீ வீடு கட்டுறதுக்கு உனக்கு ரைட்ஸ் இல்லை. அவன் ரெண்ட்டு கொடுக்குறான், நூறுரூபா வாடகை கொடுத்துக்கிறான், நீ என்ன பெரிய பெரிய கடை கட்டுற, அதெல்லாம் தவறு. வீடு கட்டுற, கடை இல்லை சாரி, வீடு கட்டுற தப்பு. அதெல்லாம் நம்ம பண்ணுறதும் பாதி தப்பு வச்சுருக்கிறோம். அதெல்லாம் இப்போ வேணாம். மேடம் வந்து என்ன சொல்லிட்டாங்க, இவங்களுக்கெல்லாம் நல்லது நான் செய்வேன், என்னுடைய பீரியடில் ஏதோ தப்பு நடக்காதுன்னு சொல்கிறதுனால எனக்கு மேடம் மேலே முழு நம்பிக்கை இருக்குது. யார் மேலே நம்பிக்கை தான் இல்லை, மேடம் மேலே முழு நம்பிக்கை வச்சு பாபு இந்த ப்ரெஸ் மீட் பண்ணுறேன். இதுதான் உண்மை. ஜெய்ஹிந்த், ஜெய் கர்நாடகா.
தீபாவளி, தீபாவளி, தீபாவளி நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
S N Music Bed.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.